Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் குடமிளகாய் வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். இது சப்பாத்தி பூரிக்கு மட்டும் இல்லை, ஈவன் இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த கிரேவி செய்கிறதுக்கு நான் 3 கலரில் குடமிளகாய் எடுத்திருக்கேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், அதனால தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. மசாலா எதுவுமே வதக்காமல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுருக்கோம். நீங்கள் ஒரு தடவை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கிரேவி செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 10 பல் பூண்டு, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1/4 கப் தயிர் சேர்த்துக்கலாம். இது 4 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த தனியாத்தூள், தனி மிளகாத்தூள் எல்லாமே நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது தான். video நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாய், அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு 50% மட்டும் வெந்தால் போதும். வதங்கினதுக்கப்புறம் இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு கடைசியாக தான் கிரேவியில் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் இருக்கிற எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கடாயில் மிச்சம் இருக்கிற எண்ணெயிலே நம்ம கிரேவி செஞ்சுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் நமக்கு வதங்கி வரணும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்க்கும்போது நமக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும், அதுக்காக தான் சேர்த்துருக்கோம். இப்போ அந்த கடலை மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க, கடலை மாவு கரைஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம சேர்த்துருந்த கடலை மாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியோட இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம தக்காளி, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் மசாலா எல்லாமே பச்சையாக தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் எல்லாத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கிரேவி பாருங்கள், நல்லா திக்காகி கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி வதங்கி வரும்போது தான் நமக்கு பச்சை வாசனை இல்லாமல் கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க.
இப்போ மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி நல்லா திக்காக வெந்து வந்திருக்கு. இப்போ 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த குடமிளகாய் வெங்காயம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணி சேர்க்குறதா இருந்தால் பச்சை தண்ணி சேர்க்காதீங்க, சூடாக இருக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் சேர்த்துருந்த தண்ணி உப்பு எல்லாமே கரெக்டாக இருந்ததுனால நான் எதுவுமே சேர்க்கல. இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக வச்சுக்கலாம். கிரேவியும் ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு. அதுக்கப்புறம் குடமிளகாயை நம்ம வதக்கி சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சுட்டு வெந்து வந்திருக்கு. ஃபைனலாக இது கூட கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அவ்வளோதான், நம்மளுடைய குடமிளகாய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கோம். நீங்கள் ஒரு தடவை இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம குடமிளகாய் சேர்த்து செஞ்சுருக்கோம். இதுக்கு பதிலாக காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் மஷ்ரூம் கூட சேர்த்து செய்யலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இன்றைக்கி இந்த கிரேவியை நான் சப்பாத்தி கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களே இதே மெத்தடில் இதே அளவுகளோட இந்த கிரேவியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.